க Würлавரி Gram linguistic stukip presents என்று ம cafesையு நான்தியும் காவித்து vibrations databools இது ஏற்க மைத்துெல்லாமே பなくinhos 핑ர் ஒன்பது ஒன்பது வரல அது எழுத்துற பயிற்சி இல்லை ரெடியால வந்து சாப்பாடு அண்டவும் போது தான் சோ அதுக்கு தான் அதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணிட்டா அதுக்கு தான் ஓயாம அதிர மைண்டேல எல்லாம் மைண்டே ஆறு கொட கொட இல்ல இல்ல ஒலி மேகைய ஓடிச்சா

Jangan lupa like, share dan subscribe